பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1575வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
23ஆம் தேதி
இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக. தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்தில் தேவன் வெற்றியை தருவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் அற்புதமான சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். விசேஷவனமாய் காலை மன்னாவை கவனிக்கிற ஒவ்வொருவருக்கும் தெய்வீக சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், திடன் கொள்ளுங்கள், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தை விட்டு அவர் செல்ல போகிறார். எல்லாரும் தனித்தனியாய் போக வேண்டிய காலங்கள் வரப்போகிறது. ஆனால் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு என்று சொல்கிறார். ஆகவேதான் இயேசுவின் இடத்துல எப்பொழுதெல்லாம் வருகிறோமோ, எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் அவருடைய சமூகத்தில் இருக்கிறோமோ, அப்பெல்லாம் ஒரு தெய்வீக சமாதானத்தால நிரப்புகிறார். உலகத்திலிருந்து வருகிற உபத்திரவத்தை மறக்கிற அளவுக்கு இயேசுவிடம் சமாதானம் உண்டு. எனவே நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு பட்டு கொண்டிருக்கிற உபத்திரவத்தை கண்டு சோர்ந்து போகாதீங்க. அது மாத்திரமில்ல, சில பிரச்சனையை குறித்து புலம்பாதீங்க. எதிர்காலத்தை குறித்து என் வாழ்க்கையில என்ன நடக்குமோ, இவ்வளோ பெரிய உபத்திரவத்தை சந்திக்கிறேனே, இவ்வளோ பெரிய வேதனையை சந்திக்கிறேனே, வியாதியோடு இருக்கிறேனே, பண நெருக்கடி இருக்கிறத என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்குத்தான் ஆண்டவர் சொல்கிறார், என்னிடத்தில் சமாதானம் உண்டு. அப்படின்னா அந்த உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளணும். அவர் ஜெயித்தது போல நீங்களும் நானும் ஜெயிக்க முடியும்.
அவரிடம் சமாதானத்துக்காக நெருங்குவோம். தேவ சமூகத்தில் தனித்திருப்போம். தேவ சமூகத்தில ஜெபிப்போம். அதுவே நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்து உபத்திரவத்தை மறக்கிற அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எந்த காரியத்துல உபத்திரவத்தை பட்டு கொண்டிருக்கிறீங்க, தேவன் அதில் ஒரு வெற்றியை தர விரும்புகிறார், சமாதானத்தை தர விரும்புகிறார். அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில ஒரு திடன் கொண்டு தைரியமா இருக்க கிருபை பாராட்டுவீராக. சூழ்நிலையில ஏதோ ஒரு கஷ்டத்துல உபத்திரவத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் தெய்வீக சமாதானம் உம்மிடம் உண்டு என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எந்தெந்த பகுதிகளில சமாதானம் தேவைப்படுகிறதோ பிள்ளைகளுக்கு சமாதானத்தை நிறைத்து சந்தோஷத்தினால் நிரப்புவீரான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அங்க வாழ்க்கையில ஒவ்வொரு அற்புதமான காரியத்தை செய்வீரான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவில்லை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுறான் ஜெபிக்கிறேன். எல்லா சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.